ஒரு குடும்ப சமாதானத்திற்கு ரொம்ப தேவையான ஒன்று என்ன அப்படின்னா, என்னுடைய விஷயங்களை நான் தேவனிடத்தில் சொல்லுவேனே அல்லாமல் மனிதனிடத்திலே எதையும் நான் சொல்லுவது இல்லை. ஆண்டவரே, என்னுடைய உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும், என்னுடைய வாயின் வார்த்தைகளை கவனியும், உங்க சமூகத்திலே அது பிரதியா இருப்பதாக. என் எண்ணங்கள், என் ஏக்கங்கள் எல்லாத்தையும் நான் யார்கிட்ட சொல்லுவேன்னா, அவர் என்னை விசாரிக்கிறவரானபடினால் எங்கள் கவலைகளை எல்லாம் எல்லாரும் கையை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு அந்த கிருபை வேணும் ஆண்டவரே, எனக்கு அந்த கிருபை தாரும் ஆண்டவரே. அப்பா, என்னுடைய குடும்பத்தினுடைய ஆறுதலுக்கு, என் குடும்பத்தினுடைய காரியத்திற்கு நான் ஆண்டவரே உங்களை முன்னாடி வைக்கணும்னு சொல்லுங்க. ஆண்டவரே, இனி எந்த மனுஷனிடத்துலையும் ஷேர் பண்ணவே கூடாதுப்பா. இனி எந்த மனுஷனையும் நம்பி நான் வாழ்ந்துடவே கூடாது ராஜா. அப்பா, அந்த சூழ்நிலை நடக்கும்போது ஓடி போய் உங்க சமூகத்துல இருக்கக்கூடிய ஒரு கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. தேவன் தாரும் ஆண்டவரே, தாரும் ஆண்டவரே. ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீ, சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீ. சொல்லுவோம், ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீ, சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீ. நான் அமர்வதும் நான் எழுவதும் எல்லாம் நீர் அறிந்திருக்கின்றீ. சொல்லுவோம், நான் அமர்வது நான் எழுவதும் எல்லாம் நீர் அறிந்திருக்கின்றீ. ஒரு விச கூட எண்ணங்கள் ஏக்கங்கள், எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாம் எல்லாமே அறிந்திருக்கின்றீ இயேசுவே. எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாமே அறிந்திருக்கின்றீ. நடந்தாலும் நடந்தாலும் படுத்தாலும் அப்பா நீர் அறிந்திருக்கின்றீ. சொல்லுவோம், நடந்தாலும் அப்பா நீர் அறிந்திருக்கின். கைகளை மேல தட்டி சொல்லுவோம், நன்றி ராஜா, இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு. சொல்லிக்கொண்டே நன்றி ராஜா. ஓ ஹல்லேலூயா. இயேசு ராஜா, என் கருவை உம் கண்கள் கண்டன, மறைவாய் வளர்வதை கவனித்தீரே. கருவை கண்கள் கண்டன, மறைவாய் வளர்வதை கவனித்தீரே. அதிசயமாய் பிரமிக்கத்தக்க பக்குவமாய் உருவாக்கி நீ இயேசுவே அப்பனே நீ நல்லவரப்பா உருவாக்கி. இப்ப கைகளை மேல தட்டி நன்றி ராஜ். உங்க பிள்ளைங்க மேல ஒரு இரக்கத்தை, அந்த குடும்பத்துல ஒரு சமாதானம் வரட்டும், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு சமாதானம் வரட்டும். இப்பொழுது சமாதான குறைவை கொண்டு வருகிற அந்தகார கிரியைகள் அழிக்கப்படுவதாக அப்பா. பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரட்டும். இந்த வருடம் முழுக்க, இந்த வருடம் முழுக்க அவங்க வீட்டுல சந்தோஷம், அவங்க வீட்டுல சமாதானம். இப்போ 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 அப்பா அப்பா அந்த சமாதானம் இருக்கட்டும் ஆண்டவரே. இப்போ இப்போ கர்த்தர் அந்த வீட்டுல உலாவுங்க, அந்த குடும்பத்துல உலாவுங்க. நீங்க உலாவும் போது இருக்கிற அசுத்தங்கள் மாறட்டும், இருக்கிற சண்டைகள் மாறட்டும், மன கசப்புகள் மாறட்டும். இப்ப கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை வரட்டும் ஆண்டவரே. குடும்பங்கள் கட்டப்படட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. வாக்குவாதமான குடும்பங்கள் இப்பொழுது சரியாவதாக இயேசுவே. கேளுமப்பா, கேளுமப்பா. இந்த 2023வது வருஷம் முழுக்க, இந்த வருடம் முழுக்க, இந்த மாதம் முழுக்க ஆண்டவரே எங்க குடும்பத்துல பிள்ளைங்க சமாதானமா இருக்கட்டும் ஆண்டவரே. கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை வரட்டும் ஆண்டவரே. இப்பொழுது குடும்பத்துக்குள்ள கிரியை செய்கிற அந்தகார சத்துருடைய கிரியை இப்பொழுது அழிவதாக, அழிவதாக, அழிவதாக. அந்த பிள்ளைங்க பாவம் ஆண்டவரே, கணவன் மனைவியினுடைய சண்டையினால பிள்ளைங்க எவ்வளவு பாதிக்கப்படுறாங்க. அந்த பிள்ளைங்களுடைய மனசுல எவ்வளவு கஷ்டமா இருக்குப்பா. எல்லா அப்பா அம்மா மாதிரி எங்க அம்மா அப்பா இல்லையே, எல்லா அம்மா அப்பா மாதிரி எங்க அம்மா அப்பா இல்லையே. கூட படிக்கிற பிள்ளைங்க எல்லாம் அவங்க அம்மா அப்பாவை குறித்து பெருமையா பேசும்போது இந்த பிள்ளைங்க மனசு அப்படியே உடஞ்சு போறாங்களே. உங்க அப்பா நல்லப்பா, உங்க அம்மா நல்லம்மா, ஆனா எங்க அப்பா நல்லப்பா இல்ல, எங்க அம்மா நல்ல அம்மா இல்ல. எத்தனை பிள்ளைங்க காலையில சோறு கூட இல்லாம போறாங்களே அப்பா, நல்ல ட்ரெஸ் கூட பண்ணாம போறாங்களே அப்பா, படிப்புல கான்சன்ட்ரேட் பண்ணவே முடியலையே. இப்போ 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 அந்த சமாதானத்தை நதியை போல, நதியை போல குடும்ப சமாதானத்திற்கு விரோதமாய் செயல்படுகிற அந்த குடி வெறியின் ஆவி இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது அழிக்கப்படுவதாக. கள்ள தொடர்புகள், கள்ள காதல்கள், கள்ள உறவுகள் இயேசுவின் நாமத்தினால இப்பொழுதே ஜெபிக்கும் போது, இந்த ஃபாஸ்டிங் பிரேயர்ல ஜெபிக்கும் போது அந்த கள்ள உறவுகளுக்கு ஒரு பிரிவினை உண்டாகட்டும், அந்த கள்ள காதல்களுக்கு ஒரு பிரிவினை உண்டாகட்டும். ஹalleluya, thank you Jesus. அந்த கணவன் மனைவி உறவை கெடுக்கிற அந்த மூன்றாவது நபருடைய ஆதிக்கம் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் அழிவதாக, அழிவதாக, அழிவதாக. அந்த மனுஷங்களுடைய ஆதிக்கம் அழிவதாக. குடும்பத்துக்குள்ள புகுந்து சண்டையை மூட்டுகிற அந்த ஆவிகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ரத்த பௌரா ரிஹல சந்தரபோரஹ. இப்போ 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 கர்த்தருடைய அக்கினி, கர்த்தருடைய பட்டயம் அவர்களுக்கு விரோதமாய் கடந்து போகட்டும். தேவனுடைய அக்கினி அவர்களுக்கு விரோதமாய் கடந்து போகட்டும். குடும்ப சமாதானத்தை கெடுக்கிற யாரா இருந்தாலும் இப்பொழுது தேவனுடைய அக்கினி, தேவனுடைய கரம், தேவனுடைய பட்டயம் அவர்களுக்கு விரோதமாய் கடந்து போய் அந்த மனுஷன் அந்த இடத்துல இருந்து தூக்குங்க ஆண்டவரே. அந்த நபர் அந்த இடத்துல இருந்து எடுத்துருங்க ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இப்பொழுது குடும்பங்களிலே பரிசுத்தம் உண்டாவதாக, பரிசுத்தம் உண்டாவதாக. பொறாமைகள் மாறட்டும், எரிச்சல்கள் மாறட்டும், பிரிவினைகளை உண்டு பண்ணுகிற ஆவிகள் இயேசுவின் நாமத்தினால மாறட்டும். சாப கட்டுகள் மாறட்டும், குடும்பத்தினுடைய சாபங்கள் மாறட்டும். வம்சா வழியாக தொடர்ந்து கொண்டிருக்கிற அந்த குடும்ப பிரிவினைகள் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் கட்டப்படுவதாக அந்த குடும்பங்கள். ஹalleluya, ஹalleluya. இந்த வருஷம் திரும்ப ஒரு விசை கை பிடிக்கிற, கரம் பிடிக்கிற பிள்ளைகள், கரம் பிடிக்கிற அம்மா அப்பா கூட இருக்கிற சண்டை பிள்ளைகளுடைய குடும்பத்துல டிரான்ஸ்ஃபர் ஆக கூடாது. இயேசுவின் நாமத்தினால நான் அழிக்கிறேன். அப்பா பண்ணின தப்ப பிள்ளைங்க பண்ண கூடாது, அம்மா பண்ணின தப்ப பிள்ளைங்க பண்ணக்கூடாது. இப்பொழுது பரிசுத்தம், இப்பொழுது பரிசுத்தம். இயேசுவின் நாமத்தில் குடும்பங்களில் பரிசுத்தம். ரிகாதாரா ஹாலாரா. கரங்களை தட்டி ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது அந்த அக்கினி, அந்த அக்கினி இயேசுவின் நாமத்தில் குடும்ப பிரிவினைக்கு விரோதமாய், ஹalleluya, குடும்பங்களை பிரிக்கிற எல்லா ஆவிகளும் கட்டப்படுவதாக, கட்டப்படுவதாக, கட்டப்படுவதாக. விடுதலை, விடுதலை, விடுதலை. அந்த நிலை காலில் இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறேன். கணவன் மேல இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறேன். மனைவி மேல இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறேன். பிள்ளைங்க மேல இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறேன். இப்பொழுதே ஒரு பகையை உண்டு பண்ணும் ஆண்டவரே, ஒரு வெறுப்பை உண்டு பண்ணும் ஆண்டவரே. ஹalleluya. மனசை சுத்தம் பண்ணுங்க ஆண்டவரே. கணவனாருடைய மனசை சுத்தம் பண்ணுங்க, மனைவியினுடைய மனசை சுத்தம் பண்ணுங்க, பிள்ளைகளுடைய மனசை சுத்தம் பண்ணுவேன். எங்க அப்பா எனக்கு எதுவும் செய்யல, எங்க அம்மா அப்பா எனக்கு எதுவுமே செய்யலன்ற கசப்பு இப்பொழுது பிள்ளைகளுடைய இருதயத்திலிருந்து மாறுவதாக, இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக, இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. குடும்பங்களில் பெரிய சமாதானம், குடும்பங்களில் பெரிய சமாதானத்தை இந்த 3 வாரங்களும் ஆண்டவரே இந்த ஜெபத்தை முடிக்கும் போது ஒரு பெரிய மகிமையை நாங்க பார்க்கணும். இந்த மாதத்தை முடிக்கும் போது ஒரு பெரிய மகிமையை நாங்க பார்க்கணும் ஆண்டவர். கர்த்தர் இரக்கம் செய்கிறதற்காக நன்றி ஆண்டவர். உங்க கரங்களில் முழுவதுமாய் தாழ்த்துகிறோம். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.